வகுஃப் குறித்த பார்வைகளும் வகுஃப் குறித்த திட்டமிடல்களும் வழிகாட்டுதல்களும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேற்கொண்ட பொருளியல் சீர்திருத்தங்களில் அற்புதமான பொருளாதார சீர்திருத்தம் நிறைய. ஜகாத்திற்கு உரு கொடுத்தவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தான தர்மங்களை வகைப்படுத்தி அதை கொண்டு போய் சேர்த்தவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஸ்லிம்களினுடைய பொருளாதாரம் எந்த காலத்திலேயும் வட்டியாலும் லஞ்சத்தாலும் அது சூழப்பட்டு விடக் கூடாது என்பதில் தனி கவனம் செலுத்தியவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் கொண்டு வந்த பொருளாதார திட்டங்கள் இன்றளவும் இருக்கக்கூடிய உலகத்தின் பொருளாதார வல்லுநர்களால் மிகப்பெரிய அளவில் பிரமிப்பாய் பார்க்கப்படுகிறது. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மிகப்பெரிய தூர நோக்கு.